அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இப்ப போயிருவோங்க. இன்றைய தினம் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை பூச நட்சத்திரம், அதன் பின்பாக ஆயில்ய நட்சத்திரம் நடப்பில் வந்துருமுங்க. இன்றைய தினமும் தனுசு ராசி நேயர்களுக்கே சந்திராஷ்டம நாள் சற்றே நீடிக்கின்றது. சரி, இன்றைய தினம் பன்னிரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்றைய நாள் மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வம் மிகுகின்ற நாள். அதே போல் இன்றைய தினம் தாயாரினுடைய அன்பும் அரவணைப்பும் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது மாதிரியான சூழல்கள் அனைத்து தரப்பு மேசராசி அன்பர்களுக்கும் அற்புதமான முறையில் அமையும். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய தினம் உங்களுடைய உறவுகளிடமிருந்து நல்ல செய்தி வரும். இன்றைய தினம் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். முக்கியமான ஒரு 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 ஒப்பந்தமா இருக்கலாம், அல்லது முக்கியமான ஏதேனும் ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்றதா இருக்கலாம். இதெல்லாம் இன்றைய தினம் இனிதே வெற்றி பெறுகின்ற நல்ல காலகட்டம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வருமானம் சிறப்பு. கையில் நாலு காசு வருமான ஓட்டம் இருக்கும். தொழில்ல நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். குடும்பத்தில் யாருக்கேனும் சுபகாரிய தடைகள் இருந்தால் அதெல்லாம் விலகி அவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்லது நடக்கக்கூடியது மாதிரியான செய்திகள் வந்து சேரும். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மிக மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமைகின்றது. உங்களுடைய சுய முயற்சியினால் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். கடல் கடந்து வேலை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கும் அந்த முயற்சிகள் வெற்றியடையக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல தினம். தகப்பனாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற நல்ல நாள் இந்த நாள். அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. உங்களுடைய இயல்பான வேலைகளை மட்டும் பாருங்கள். பொருளாதாரம் சார்ந்து, தொழில் சார்ந்து, பயணங்கள் சார்ந்து முக்கிய முன்னெடுப்புகளை தவிர்ப்பது நல்லது. எடுத்தால் விரயமோ அல்லது எந்த இலக்கை நோக்கி ஏற்படுகின்றீர்களோ இலக்கு நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் சற்று அதிகம், கவனம் தேவை. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் தொழில் வருமானம் சார்ந்து நல்ல மேன்மை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இருந்து வந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் குறைகின்ற, ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான நாள். கடன் நெருக்கடிகள் கட்டுக்குள் வருகின்ற நாள். முக்கிய பொறுப்புகள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அந்தஸ்தும் பொறுப்பும் கூடக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்கேனும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் முயற்சிக்கிறீங்கன்னா இன்றைய தினம் ஆகச் சிறந்த நாள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் விலகும். தொழில் நன்றாக இனிதே நகரக்கூடிய நாள். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்றது மாதிரியான அற்புதமான நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் ஏதேனும் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தைகள் வழக்குகள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பஞ்சாயத்துகள்லாம் முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொலைதூர பயணங்கள் செய்வதற்கு மிக சிறப்பான நாள். குலதெய்வ அருள் பெறக்கூடியது மாதிரியான அற்புதமான தினமாக அமையப்பெறுகின்றது. உத்தியோக இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுவது மாதிரியான முக்கியமான நாள். தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் முக்கியமான ஒன்று. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் ஓப்பனா சொல்லணும்னா ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தொழில்ல முதலீடுகள்ல அகலக்கால் வைக்காதீர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அதிகமான மன சஞ்சலங்கள் ஏற்படும் என்பதனால் முக்கிய முடிவுகள் எது எடுப்பதாக இருந்தாலும் ஒன்று தள்ளி போட்டுக்குங்க, இல்லை உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆலோசகரை ஆலோசனை செய்து அவசர முடிவுகளை எடுப்பது மிக நல்லது. கூடுமான வரையிலும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. சரிங்களா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல மேன்மை பெறக்கூடியது மாதிரியான நாள். மனைவியுடனான கொஞ்சம் பயணங்கள் அல்லது வாழ்க்கை துணையுடனான தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான மிகச் சிறப்பான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வேலை வருமான ரீதியாக மிக சிறப்பான நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது மாதிரியான அற்புதமான தினமாக அமைகின்றது. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் மட்டும் நிதானத்தை கடைபிடித்தால் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கின்ற இடங்கள்ல நல்ல பெயர் பெறுவீர்கள், கவலை வேண்டாம். என்ன ஒன்று கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக வச்சு நம்மளுக்கு அழுத்தம் கொடுத்துருவாங்க, அது ஒன்று மட்டும் பார்த்துருந்துக்கிறது நல்லது. அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த தினமாக அமையப்பெறுகிறது. புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான நாள். அதே நேரத்தில் இன்றைய தினம் நல்லா புரியுதான்னு பாருங்க, உங்களுக்கு ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு எல்லா வேலையும் உங்க தலையில கட்டிடுவாங்க. அப்ப கூடுமானம் வரையிலும் பிறரினுடைய புகழ் பேச்சுகளுக்காக தேவையில்லாம போய் சிக்கிக்கிடாதீங்க. எல்லா வேலையும் உங்க தலையில கட்டி இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை வீணாக்கிடுவாங்க. அதுல கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சும்மா வீணா கனவு கண்டுகிட்டு இருக்கிறத விட்டுட்டு, மனம் குழப்பத்தை விட்டுட்டு தெளிவா உங்க வேலையில கவனம் செலுத்துவது நல்ல மேன்மையை தரும். அன்பார்ந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் இன்றைய நாள் இனிதே அமைவதற்காக எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.